வணக்கம். ஆசிரியர் தினம்னா அது ஜனவரி மூணு இன்னைக்கு தான் கொண்டாடப்படணும். ஏன் தெரியுமா? முழுமையா சொல்றேன் கேளுங்க. மனித சமூகத்தை வழிநடத்துவதற்கு கல்வி ஒரு மனிதனுக்கு முக்கியமா இருந்தது. மனிதம் சமூகம் வளர்ச்சி அடைந்ததற்கு கல்வி தான் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கு, ஆயுதமாகவும் செயல்பட்டு இருக்கு. இந்திய சமூகத்தை பொறுத்தவரை பார்ப்பனிய சமூகத்திற்கு மட்டுமே சொத்தா இருந்தது கல்வி. ஏறத்தாழ நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்ப்பனர் அல்லாதோர் படிப்பது என்பது ஒரு பாவ செயலாகவும் தண்டனைக்குரிய குற்றமாகவும் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா கல்வி மறுக்கப்பட்ட இந்த சமூகத்துல படிக்கிறதுங்கிறது அன்னைக்கு அவ்வளவு ஒரு ஈஸியான காரியம் கிடையாது. சாதாரணமா யாருக்கும் கல்வி கிடைக்கல. சூத்திரன்னு சொல்லப்பட்டவங்களே படிச்சாவே அவன் அவனை படுகொலை செய்யப்படணும் அப்படின்னு மனுவுல சொல்லப்பட்டதால ராமன் சம்பூகனை கொன்றான்னு கதைகளை நமக்கு சொன்னாங்க. நம்மளும் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்படியான சமூகத்துல ஒரு ஆண் படிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம், சவாலா இருந்த சூழல்ல காலத்துல கல்வி பெண்களுக்கு எட்டாகனியாவே இருந்தது, கிடைக்காம இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து இந்த சமூகத்துல படிச்சு ஆசிரியரா வருவது என்பது இந்திய வரலாற்றுல ஒரு பெரிய சாதனை தான். அந்த சாதனையை சீர்திருத்தத்தின் தந்தை மகாத்மா ஜோதிராவ் அவர்களினுடைய துணைவியார், இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே அவர்கள் நிகழ்த்தி காட்டுனாங்க என்பதுதான் வரலாறு. ஜனவரி மூணு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணுல மகாராஷ்டிராவுல நைனிங்கிற ஊர்ல பிறந்தாங்க சாவித்ரிபாய் பூலே. அவங்களுடைய ஒன்பது வயசுல ஜோதிராவ் பூலே அவர்களுடைய அவர்களை வந்து பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. சாவித்ரிபாய் பூலே அவர்கள் அடிப்படை கல்வி கற்றுக் கொடுத்தவர் வந்து அவருடைய கணவரான ஜோதிராவ் பூலே அவர்கள் தான். அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, அவங்க கணவரால தான் அவங்களுக்கு கல்வியே கிடைச்சிருக்கு. இந்த ஜோதிராவ் பூலே யார் தெரியுமா? நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இவரை தான் கொள்கை தலைவராக குருவா ஏத்துக்கிட்டாரு. அப்படிப்பட்டவர் தான், அப்படிப்பட்டவரால் உருவாக்கப்பட்டவங்க தான் சாவித்ரிபாய் பூலே. தான் பெற்ற கல்வியின் மூலம் மத்தவங்களுக்கு கல்வி கொடுக்கணும்னு நினைச்சாங்க சாவித்ரிபாய் பூலே அவங்க. குறிப்பா பெண்களுக்கு கல்வி கொடுக்கணும்னு நினைச்சாங்க. கணவனும் மனைவியும் பெண்களுக்கான முதல் பள்ளியை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல தொடங்கி எல்லா பெண்களுக்கும் கல்வி கிடைக்க பாடுபட்டு இருக்கிறாங்க. ஆண்களே படிச்சுக்கிட்டு இருந்த இந்த சமூகத்துல ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான பெண்களுக்கான கல்விங்கிறது அந்த காலத்துல ஈஸியா கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் சாவித்ரிபாய் பூலே அவர்கள் ஒவ்வொரு நாளும் மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அவங்க பாடம் சொல்லி கொடுக்க போகும்பொழுது ஆதிக்க சாதி ஆண்களால் இவங்க வந்து கல்வி கற்கக்கூடாது, மத்தவங்களுக்கு டீச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களை அவமானப்படுத்தணும்னு கல்லால, சாணியால, அழுகிய பொருட்களால, கழிவுகளால தாக்கி அடிக்கிறாங்க. அப்பதான் அவங்க அந்த வேலையை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த சம்பவங்களால சாவித்ரிபாய் பூலே அவங்களுடைய மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு. ஜோதிராவ் பூலே அவர்கள் கிட்ட கூட அவங்க வருத்தப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஒரு மனைவி இவ்வளவு சங்கடங்களை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த காலத்து கணவர்களா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? இவ்வளவு சிரமம்லாம் நீ பட வேண்டிய அவசியம் இல்லம்மா, நீ ஆல்டர்னேட் வேலை எதனா இருந்தா பாத்துக்கோ, ஆஹ் அப்படி இல்லைன்னா வீட்டுல இருமா, உனக்கு ஏன் இந்த வேலைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா ஜோதிராவ் பூலே அவர்களோ இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு பழைய ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போமா, ஒரு புது ட்ரெஸ்ஸை பேக் இல்ல ஏதாவது ஒரு கையில எடுத்துக்கிட்டு போ, அங்க போய் ஸ்கூல்ல போயிட்டு அந்த புது ட்ரெஸ்ஸை மாத்திக்கோ, திரும்ப நீ ஸ்கூல் முடிஞ்சு அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி முடிச்சு நீ வீட்டுக்கு வர சமயத்துல அந்த பழைய துணியை போட்டுக்கிட்டு வா அப்படின்னு தன்னுடைய மனைவிக்கு சொல்லியிருக்கிறார்.
நாமளா இருந்தா இவ்வளவு சிரமப்பட்டு அசிங்கப்பட்டு இப்படியான ஒரு விஷயத்த செய்யணுமான்னு யோசிச்சிருப்போம். ஆனா இதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம படிப்போட முக்கியத்துவத்தை அவங்க உணர்ந்ததால மற்ற பெண்களுக்கும் அந்த கல்வி கிடைக்கணும்னு பாடுபட்டு இருக்கிறாங்க சாவித்திரிபாய் பூலே. கல்விக்காக மட்டும் கிடையாது, பெண்களுக்காக இயக்கத்தை உருவாக்குனதுல கூட முன்னோடியா இருந்தவங்க தான் சாவித்திரிபாய் பூலே. எப்படின்னு கேக்குறீங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல விதவைகளுக்கு மொட்டை அடிக்கிற பழக்கம் இருந்தது இந்த சமூகத்துல. இதை கண்டிக்கிற வகையில என்ன பண்றாங்க அப்படின்னா, மொட்டை அடிப்பாங்க இல்லையா, அந்த காலத்துல அதுக்குன்னு ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலாளர்கள் கிட்ட போய் பேசுறாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு நீங்க மொட்டை அடிக்க கூப்பிட்டாங்கன்னா இனி நீங்க எல்லாம் போகாதீங்க, பெண்களுக்கு மொட்டை அடிக்காதீங்க அப்படின்னு தொழிலாளர்களுக்கு எடுத்து சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு மொட்டை அடிக்கிற தொழிலுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. சத்திய சோதாக் சமாஜ் அமைப்புல பெண்களுக்கான தலைவரா டிசம்பர் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல பொறுப்பேற்றிருக்கிறாங்க. சடங்கு சம்பிரதாயங்களை கடுமையா எதிர்த்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திருமணம்னாவே ஐயர் வச்சுதான் பண்ணணுங்கிற இன்னைக்கு ஒரு வழக்கம் இருக்கு இல்லையா, இப்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. ஆனா அன்னைக்கு ஐயர் இல்லாத திருமணத்தை நடத்தணும்னு அதை நடத்தி காட்டியிருக்காங்க. அன்னைக்கு கணவனை இழந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த பெண்களை ஆதிக்க சாதி ஆண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குவாங்க. அப்படி அந்த ஆண்கள் அந்த கணவனை இழந்த பெண்கள் கிட்ட பாலியல் வன்கொடுமை செய்யறது அந்த காலங்கள்ல அது ஒரு சமூக அங்கீகாரமா, அது ஒரு விஷயமே இல்லப்பா, ஆம்பளை தானே பண்றான்பா அப்படின்னு ஒரு இயல்பா நடக்கிற ஒரு விஷயமா அன்னைக்கு பார்க்கப்பட்டது சமுதாயத்துல. இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகக்கூடிய பெண்கள் கருவுறும் பொழுது வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்னு பயந்து பல பெண்கள் தற்கொலை தற்கொலை பண்ணிக்கக்கூடிய வழக்கம் அன்னைக்கு இருந்தது. அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு பார்ப்பன பெண்ணை தற்கொலையில இருந்து காப்பாத்தி அந்த பெண்ணோட குழந்தைய சாவித்ரிபாய் பூலே அவர்களும் ஜோதிராவ் பூலே அவர்களும் தத்தெடுத்து வளர்த்தாங்க. அந்த குழந்தைக்கு யஷ்வந்த்னு பேர் வச்சு வளர்த்திருக்கிறாங்க. சனாதனவாதிகளினுடைய கடுமையான எதிர்ப்பும் கடுமையான பொருளாதார சவால்களுக்கு மத்தியில இவங்க என்ன பண்றாங்க, கைவிடப்பட்ட பெண்கள், குழந்தைகள், ஒடுக்கப்பட்டவங்களுக்காக ஆதரவா இருக்கிறதும் அவங்களுக்கான போராட்டங்களை நிகழ்த்துறதும் சாவித்ரிபாய் பூலேவுடைய வாழ்நாள் குறிக்கோளா லட்சியமா நினைச்சு அவங்க தொடர்ந்து சமூக பணி செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல மகாராஷ்டிராவுல ஏற்பட்ட ஒரு பெரிய கடும் பஞ்சம். அந்த பஞ்சத்துல ஏராளமான குழந்தைகள் வந்து பெற்றவங்க இல்லாம ஆதரவு இல்லாம இருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு ஐம்பத்தி ரெண்டு உறைவிட பள்ளி, அதாவது அங்கேயே வந்து மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பள்ளி ஸ்கூலை வந்து ரெடி பண்றாங்க. கடுமையான பொருளாதார சவால்களுக்கு மத்தியில தொடங்கி இந்த விஷயத்த வந்து சிறப்பா செய்யறாங்க பூலே தம்பதி ரெண்டு பேரும். பொது வாழ்க்கையில கணவனும் மனைவியும் ரெண்டரை கலந்து பெண் குழந்தைகளினுடைய நலனுக்காக ஒன்று சேர்ந்து உழைச்சாங்க. சமூக வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைன்னு இணை பிரியாம ஜோடி பறவைகளா இருந்த இந்த பறவைகளின் ஒரு பறவை, அதாவது ஜோதிராவ் பூலே அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல மரணம் அடைகிறார். பொதுவா நம்ம ஆண்கள் ஆஹ் சமூக அறிவு வந்ததும் நாட்டை திருத்துறேன், கட்சி அரசியல்ல பெரிய பொறுப்புகள் வாங்கணும்னு நினைப்பாங்க. அப்படிதான் பல ஆண்கள் செயல்படுறாங்க. யாரும் வீட்டுல இருக்கிற பெண்களை சமூக பணிக்கு ஈடுபடுத்தணும்னு நினைக்கிறது இல்ல. நாட்டை சீர்படுத்தணும்னா முதல்ல வீட்டை சீர்படுத்தணும்னு தன்னுடைய மனைவிக்கு கல்வி புகட்டி சமூக வாழ்க்கைக்கு தயார் செய்யறது அன்னைக்கு சாதாரண விஷயம் இல்ல. அப்படியான ஒரு மகத்தான பணியினை செய்ததுனாலதான் ஜோதிராவ் பூலே அவர்கள் உண்மையான மகாத்மாவா நம்ம கிட்ட வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். தன் மனைவிக்கு அவர் புகட்டிய கல்வி அறிவு என்ன செய்தது தெரியுமா?
அன்னைக்கு கணவன் இறந்தா மனைவியும் உயிரோடு சேர்த்து எரிக்கிற உடன்கட்டைங்கிற ஒரு வழக்கம், மூட பழக்கம் இருந்தது. எல்லாரும் படிச்சிருப்போம். அந்த மூட ப பழக்கத்தை தகர்த்து எறிகிற மாதிரி ஜோதிராவ் பூலே அவர்கள் இறந்த போது கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் மீறி அவங்களே அவங்களுடைய கணவருடைய உடலுக்கு இறுதி மரிதி மரியாதையான தீமூட்டி இருக்கிறாங்க, அஞ்சலி செலுத்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த விஷயத்தை கேட்கிறவங்களுக்கு பெருசா வந்து இது இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கடந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனா அன்னைக்கு இது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மகாத்மா இறப்புல கூட அரசியல் இருக்கணும், மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கணும்னு நினைச்சு இதையெல்லாம் செய்திருக்கிறாங்க சாவித்திரிபாய் பூலே அவர்கள். அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல கொடிய பிளேக் நோயின் காரணமா பூனா நகரே தாக்கப்பட்டிருக்கு. இப்ப கொரோனா வந்தது இல்ல, அதே மாதிரி அன்னைக்கு பிளேக் நோய் வந்திருக்கு. அப்போ நேரடியா மக்களுக்கு வந்து நிவாரணம் பணி செய்யறேன், அவங்களுக்கு உதவி செய்யறேன்னு களத்துல இறங்கின ஈடுபட்ட சாவித்திரிபாய் பூலே அவர்கள் பிளேக் நோயால பாதிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு மார்ச் பத்துல அவங்க மறையிறாங்க. சமூக விடுதலையை பற்றி நினைச்சு கூட பார்க்க முடியாத பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஒரு பெண்ணா இருந்துகிட்டு பெண் கல்வி, விதவை மறுமணம், புரோகிதர் இல்லா திருமணம், ஒடுக்கப்பட்டோர் விடுதலைன்னு தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்நாளையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த சமூகத்துக்காக உழைச்சவங்க தான் சாவித்திரிபாய் பூலே. என்ன பொறுத்தவரை இரும்பு பெண்ணுன்னு சொன்னா அது சாவித்திரிபாய் பூலே தான். இவங்களதான் நம்ம போற்றணும், கொண்டாடப்பட வேண்டியவங்களா இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய இருண்ட காலம்னு சொல்லப்பட்ட காலத்துல ஒரு ஆசிரியர் பணியை துணிச்சலோடு செய்த சாவித்திரிபாய் பூலே குறித்து இன்னைக்கு இந்த இந்திய சமூகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு, குறிப்பா ஆசிரியர் சமூக பெருமக்களுக்கு, பெரும்பான்மையானவர்களுக்கு சாவித்திரிபாய் என்கிற ஒரு தலைவர் இருந்தாங்க, அவங்க ஆசிரியர் பணி செய்தாங்க அப்படிங்கிற வரலாறே தெரியாம இருக்காங்க. அப்போ உண்மையான ஆசிரியர் தினம் அப்படின்னா அது இவங்களுடைய பேர்ல தான் கொண்டாடப்படணுங்கிறது நியாயமான கோரிக்கை. எதிர்காலத்தை இந்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு நம்ம எல்லோரும் உறுதுணையா இருந்து செயல்படுவோம். நன்றி.